ஒருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஒருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளிய. ஆதிக்கமான ஆலிம செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தை உதித்தோரும் கர்ணன் மகாராஜாவில் வந்தோருமாகிய மகா புண்ணியம் பாக்கியம் பெற்ற சிம்மராசி உதித்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம், பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம், உத்திரம் ஒன்றாம் பாகம் என்று 9 நவக்கிரக நட்சத்திர கிரக பாதசாரங்களை பிறந்தவர்கள் மகா பாக்கியவான்களும் மகா யோக்கியவான்களும் அதிர்ஷ்டசாலிகளாகவுமே இப்பூர்வியில் அவதாரம் செய்த வண்ணம் இருக்கின்றார்கள். கடந்த 9 மாத காலங்களில் இந்த 2025 சிம்மராசிக்கு பலவிதமான தடைகளும் ஏறுமுகமும் இறங்குமுகமும் இருந்த வண்ணம்தான் இருந்தன. ஆனால் இன்றிலிருந்து வரும் 72 நாட்களுக்குள் உங்கள் ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் பண்ணி அவருடைய விசேஷ தன பார்வையை ஏழில் உள்ள கரும்பாவையை பார்க்கிறார். இது விசேஷ தன யோகம், மிகவும் பால்பாக்கிய யோகம், மிகவும் பெரும் ஸ்திரச்சுத்தை அமைக்கும் யோகம். ஏனெனில் இந்த கேது பகவானுக்கு 12ஆம் வீட்டில், சிம்மராசிக்கு 12ஆம் வீட்டில் கேது பகவான் இருக்கும். 12ஆம் வீட்டில் 5க்கும் 8 கூடிய குரு பகவான் ராஜ யோகாதிபதி யோகாதிபதியாய் அழைக்கப்படும் பெரும் தனக்காரன் பிரகஸ்பதி குரு பகவான் அதிசார குருபான் டிசம்பர் 24 வரை இன்னும் 60-70 நாட்களுக்குள் உச்சம் இருக்கிறார். அதனால் நீங்கள் அச்சம் கொள்ள வேண்டாம். உங்கள் வாழ்க்கை எச்சத்தில் இருந்தவர்கள் சிம்மராசிக்காரர்கள் இனிமே உச்சத்தில் அடைந்து உயர் கோபுர நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக நிலை ஏற்படும். இது நீங்கள் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். ஏனெனில் அஸ்தம ஸ்தானத்திற்கும் ஆறு கூடிய ரண ருண ரோகஸ்தானாதிபதி பானுமைந்திரன் சனீஸ்வர பகவான் 8இல் மறைகிறார். 8 என்பது மறைமுக வழி வருமானம், உயில் வருமானம், லாட்டரி வருமானம், புதைவருள் வருமானம், ஏற்கனவே தேடி தொலைத்த பணத்தை எடுக்கக்கூடிய நிலைகளெல்லாம் இன்னும் 72 நாட்களுக்குள் அமையும். இது நீங்கள் வாங்கி வந்த வரம் என்று கூறலாம். ஏனெனில் இந்த காலகட்டங்கள் தான் பெரும் தனத்தை இந்த கலியுகத்தில் அள்ளித்தரக்கூடிய மெகா கோடீஸ்வரர் தனத்தை கொடுக்கக்கூடிய ராகு பகவான் காலபுருஷனுக்கு 11ஆம் வீட்டில், அதாவது குதூகல கும்பமனையில் உட்கார்ந்திருக்கின்றார். இன்னும் 14 மாதமாக இந்த 2025க்குள் 72 நாளுக்குள் குரு சனி ராகு என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாராளமான பணப்புழக்கமும் தனப்புழக்கமும் ஏற்பட்டு நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரராக வரக்கூடிய நேரங்கள்லாம் கனிந்து வந்துவிட்டது சகோதர சகோதரிகளே. ஏனெனில் கேந்திரத்தில் 4 விட 7 மிகப்பெரிய கேந்திரமாக கருதப்படுகிறது. இந்த கரும்பாம்பு ராகு பகவானுக்கும் பானுவைந்தன் சனீஸ்வரரும் 7 தான் திக்பலம் பெறுகின்றார்கள். அந்த வகையில் இந்த குதூகல கும்பமேடு காலபுருஷனுக்கு லாபம் என்று சொல்லும் பொழுது லாப வீட்டில் ராகு இருப்பது ராஜரீக ராஜயோக வாழ்க்கையும் ராஜாங்க அரசாங்க அரசாள யோகத்தை இந்த காலகட்டத்தில் பெறக்கூடிய நேரத்தை சிம்மராசிக்காரங்க பெறுவாங்க. ஏனெனில் பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளு தேசு பெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த ஏழாம் இடமான பெருத்த கேந்திரஸ்தானமான ராகு பகவான் அங்கு திக்பலம் பெற்று இந்த சிம்ம ராசிக்கார ராசியை பார்க்கும் பொழுது இந்த ராசிக்காரர்கள் குதூகல சுறுசுறுப்பாய் காரியம் சித்தி உள்ளவராய் செய்கின்ற காரியம் வாய்க்க பெற்றவராய் தனவந்தராய் பணமந்தராய் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றவராய் வரக்கூடிய நேரம் இந்த டிசம்பருக்குள் அமையும். இந்த ராகு பகவான் இருக்கின்ற வீடோ சனி வீடா இருந்தால் சனி பகவான் இருக்கின்ற வீடு குரு வீடு. இந்த குரு வீடை உச்சம் பெற்ற குரு 9வது ஓவிய பார்வையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த கோபுராம்சம் நிலை ஏற்படும். சிலரை வணங்கக்கூடிய நிலை ஏற்படும். சில சிம்மராசிக்காரர்களை பொதுமக்கள் வணங்கக்கூடிய நிலை ஏற்படும். ஏனெனில் அவருடைய குப்பை போல் இருந்த வாழ்க்கை கோபுரத்தில் உட்கார்ந்து கொண்டு உயர்ந்த உச்சாணி கொம்பு ஏறி அமரக்கூடிய நேரங்கள்லாம் இந்த 72 நாட்களில் தான் அமையும். பெரும்பாலும் சில சிம்மராசிக்காரர் இந்த கட்டில் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ஏகமும் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். இது இவர்கள் வாங்கி வந்த வரம். பொதுவாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு 18 சித்தர்களின் அருளாசியும் ஸ்ரீ ராமதேவ சித்தரின் பொருளாசியும் ஆஞ்சநேய பெருமானின் அருளாசியும் முருகப்பெருமானின் திருவருளும் அம்பிகை சரஸ்வதியின் அருளும் லட்சுமி தேவியின் அருளும் சமயபுரத்தாளின் பேரருளும் பெற்றவர்தான் மகத்தில் பிறந்த அவதாரம் செய்த அவதார புனிதர்கள் என்றே சொல்லலாம். அந்த வகையில் அம்பிகையின் அருள் பெற்ற அம்பிகையே ஈஸ்வரியே என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் அம்பியின் அருளாசியும் பொருளாசியும் பெற்று இந்த சமூகத்தில் கட்டி காக்கும் காவலனாக உங்களை எட்டி உதைக்கும் மக்களுக்கு முன்பாக நீங்கள் தட்டி தூக்கும் ராஜ சக்கரவர்த்தியாக வரக்கூடிய நேரங்கள்லாம் இனி 72 நாட்களுக்குள் இந்த கரும்பாம்பு ராகு தருகிறார். ஏனெனில் ராகுவுக்கு இரண்டாம் வீட்டையும் குரு பகவான் பார்ப்பது உச்சக்குரு பார்க்கிறார். ராகுவுக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கடக மகரமனையும் அந்த அதி உச்ச சனி குரு பகவான் பார்க்கிறார். அந்த வகையில் இந்த ராகு பகவான் இந்த குரு பகவானை விசேஷ தனம் பார்வை 2 12ஆம் இடத்தில் பார்க்கும் பொழுது இவர் திக்கு முக்காடி நான் போதும் என்று சொல்லும் அளவுக்கு பெருமணத்தை இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கொடுத்து இவர்களுக்கு மண்மனை சிறச்சொத்து யோகத்தையும் பதவிகளில் மிகப்பெரிய தாராள பதவி யோகத்தையும் தொழிலில் மிகப்பெரிய உயர்வையும் பணச்சரளத்தை கொடுத்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏழு ஏழு தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை சேர்த்து நான் யார் என்பதை வாழக்கூடிய நிலை ஏற்படும். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டாம் சின்ன குழந்தையும் சொல்லும், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டாம் சின்ன குழந்தையும் சொல்லும் என்ற அளவுக்கு இந்த சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை கரும்பாம்பு ராகு தருவதுதான் நிதர்சனமான உண்மை. பொதுவாகவே காலபுருஷனுக்கு 11ஆம் வீட்டில் ராகு வரும்போது ராகு சனியை போல் செயல்பட்டு சனி அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதா ஆறுக்கூடியவன் விபரீத ராஜயோகத்தில் செயல்படுவார். அதே போல் இந்த ராகு பகவானும் விபரீத ராஜயோகத்தில் செயல்பட்டு உங்களை துள்ளலி எண்ணம் கொண்டவராக துள்ளாத மனம் துள்ளும் என்றும் மனம் கொண்டவராக உங்களை மாற்றக்கூடிய நிலையெல்லாம் வந்துவிட்டது. சகோதர சகோதரி, உங்கள் வாழ்க்கையில் இனிமே ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம், மார்கழி மாதம் என்று சொல்லக்கூடிய 3 மாதங்களிலும் உங்கள் வாழ்க்கையில் முத்தான முதல் தரமான ராஜயோகமும் பணக்கார யோகமும் கிடைத்து நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நிலையெல்லாம் வந்துவிட்டது. உங்களுக்கு முன்பாக உங்களை காயப்படுத்தியவர்கள், கலங்கழித்தவர்கள் உங்கள் முன்னால் நாடி வந்து உங்களுக்கு முன் மண்டியிட்டு உங்களிடமே உதவி கேட்கும் அளவை உங்களுக்கு உருவாகப் போகிறது. இப்படி ஒரு ராஜயோக நிலவு நடக்க இனிமே நீங்கள் 54 வருடம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. அந்த வகையில் கிரகங்கள் அனைத்தும் பெருந்தனக்காரன் குரு, மிகவும் பெரும் யோகத்தை தரக்கூடிய ராகு பகவான், அஷ்டமஜானத்தில் சனி பகவான் அனைத்துமே உங்களுக்கு ராஜயோக பரிவர்த்தனையாக இருந்து இந்த காலகட்டங்களில் இந்த டிசம்பருக்குள் உங்கள் வாழ்க்கையை துள்ளாத மனம் துள்ளும் என்று சொல்வது போல உங்கள் வாழ்க்கையில் துள்ளல்கள் அதிகம் இருக்கப் போகின்றது. மனதில் நல்ல எண்ணங்களும் தூய உள்ளமும் கொண்டவராய் இருக்கும் சிம்மராசிக்காரர்கள் இனிமேல் தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வாணி உயரத்தை அடையக்கூடிய கோபுராம்ச நிலை ஏற்படும். உங்களை வணங்கக்கூடிய நிலை ஏற்படும். உங்களை கையெடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். அந்த வகையில் நீங்கள் உங்கள் வாழ்க்கை சடுதிடுவன மலமளமன பெரும் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஏனெனில் பொதுவாகவே குரு பகவான் சரராசி என்று சொல்லக்கூடிய மேசராசி, கடகராசி, துலாம் ராசி, இந்த மகர ராசி என்று சொல்லக்கூடிய சர வீடுகளில் இந்த குரு பகவான் இருந்தால் இந்த காலகட்டங்களில் இந்த சிரராசி உள்ள சிம்ம ராசிக்காரர் பெரும் பணத்தை மிக எளிதாக வெகு சீக்கிரமாக சம்பாதித்து அவர் பணக்காரராக ஆகக்கூடிய நிலை ஏற்படும். அந்த வகையில் இந்த குரு பகவான் இன்னும் உங்கள் வாழ்க்கையில் டிசம்பர் 24க்குள் இன்னொரு 72 நாட்களுக்குள் எழுச்சியான வண்ணமயமான இன்பமயமும் புதிய தொழில் மாற்றமும் ஏற்படும். ஏற்கனவே நலிந்த தொழில்கள் இனிமே தொழில் ஸ்தானமாக, தொழில் கூடாரமாக, மிக பெரும் தொழில் அதிபராக மாறக்கூடிய நிலை ஏற்படும். ஏற்கனவே மாணக்கர்கள் படிப்பில் தடை இருந்தாலும் இனிமே படிப்பில் யோகம் ஏற்படும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முடிந்தால் கீழ பெரும்பலம் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் திருத்தலம் ஒரு யமகண்ட வேளையில் வெள்ளிக்கிழமை சென்று வழிபட்டு வருவது உத்தமத்தை தரும். முடியாதவர்கள் அருகில் உள்ள விநாயகர் ஆலயம் சென்று விநாயகர் ஆலயத்துக்கு முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து முடிந்தால் நீங்கள் 7 நெய்விளக்கு தீபத்தை இட்டு ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரதம தானிய சம்ருத்திமே தேகி தாபய சுபாகா என்று நீங்கள் வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் தஞ்சை மாவட்டம் பேராவூரணியில் குடிகொண்டிருக்கும் திரு நீலகண்ட பிள்ளையாரை வந்து அவசியம் சிம்மராசிக்காரர் வழிபட்டால் இவர் தன விநாயகராக சிவபெருமான் அனுக்கிரகம் பெற்றவராக இருக்கின்றார். அப்படிப்பட்டவரை வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஆயுள் பலமும் மனோபலமும் மிகவும் செழிப்பும் ஏற்பட்டு அஷ்டலட்சுமி கிராட்சியம் எடுத்து குபேரபுரியாய் வாழ்வது உண்மை. மேலும் நீங்கள் காரைக்குடி அருகிலுள்ள கற்பக விநாயகரையும் இந்த சிம்மராசிக்காரர்கள் முடிந்தால் அடிக்கடி சென்று வழிபட்டு விடலாம். கற்பகத்தருவே கணபதியே, கற்பகத்தருவே கணபதியே என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் கற்பகத்தருவை வழங்கும் போது உங்கள் வாழ்க்கையில் கற்பகத்தரு போல வளர்ந்து வாழ்க்கை நிலா செல்வாக்கு உங்களுடைய எழுச்சியான பேரின்பம் பெற்று ஏழேழு தலைமுறைக்கு வளரக்கூடிய ராஜயோகம் சிம்மராசிக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய நேரம் இது. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இன்னும் யோகம் தித்திப்பாய் நடக்க அவசியம் இந்த 72 நாட்களில் முடிந்தது 4 தடவை அல்லது 5 தடவையாவது கும்பகோணம் அருகிலுள்ள ராகு பகவான் தான் இரு மனைவியருடன் சந்தோஷமாய் நாகவள்ளி ஸ்ரீ நாகக்கனியுடன் காட்சி தரும் பூலோக மிகப்பெரிய மங்கள ராகுவாய் சொலிக்கும் ராகு பகவானை திருநாகேஸ்வரம் சென்று இந்த சிம்ம ராசிக்காரர்கள் முடிந்தால் வியாழக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை சென்று வாருங்கள். அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய தனயோகத்தையும் பணயோகத்தையும் பால் பாக்கியத்தையும் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உள்ள அந்த ராகுகால வேளையில் பாலாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு என் அப்பன் ராகு பகவான் நீங்கள் நேருக்கு நேராக உட்கார்ந்து வாறு சேடடுமால் முன்னம் வானவர் கமுதம் ஏயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதம் அற்று பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் பாக்கிய பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரஜுபாய் ரஜுபாய் என்று நீங்கள் மனதார ராகு பகவான துதி பொருள் துள்ளல்கள் வாழ்க்கையில் தரக்கூடிய தடைகள் பல உடை என்ற விதிமுறை தடைகள் விலகி, தொல்லைகள் விலகி, அல்லல்கள் விலகி அவதார புருஷனாக ஆனந்த மனிதனாக பேரின்பம் கொண்ட மிகப்பெரிய ராஜயோக சக்கரவர்த்தியாக இந்த சிம்மராசிக்காரர்கள் வருவது உண்மை. மேலும் அஷ்டமஸ்தானத்தில் உள்ள சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் அல்லல்களை கொடுக்க மாட்டார், தொல்லைகளை கொடுக்க மாட்டார், துள்ளல்களை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வரன் தனயோகத்தை கொடுக்க பானுமைந்தன் சனீஸ்வரன் ஆயத்தமாகிவிட்டார். அதனால் பிரியமானவர்களே, அவசியம் இந்த 72 நாட்கள் நீங்கள் முடிந்தால் ஒரு தடவையாவது காரைக்கால் திருநள்ளார் உள்ள சனீஸ்வர பகவான் சேத்திரம் சென்று ஒரு சனிக்கிழமை கருங்குலை மலரலா பானுமைந்தனை அர்ச்சித்து அவருடைய நேருக்கு நேராக நின்று வழிபட்டு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சச்சரவென்றே சாகா நெறியில் சத்தரவென்றே சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று அஷ்டமச்சனியை வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் ஆதாச்சனியாக பொங்கும் சனியாக மிகப்பெரிய யோகச்சனியாக வாழ்க்கையில் பானுமைந்தன் வரப்போகிறார். அவர் 8 இருந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில் ஸ்தானங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய விருத்தி அடைய போகின்றது. பிரியமான சகோதர சகோதரர்களே, தனப்பார்வை 7ஆம் இடத்தை பார்க்கும்போது தனவரவு பெறக்கூடிய நேரமும், 5ஆம் இடத்தை 10ஆம் பார்வையாக பார்க்கும்போது உங்களுக்கு குலதெய்வத்தின் குருப அதிர்ஷ்டங்கள் பல கிடைத்து லாட்டரி யோகம் புதையல் யோகம் கிடைத்து இந்த 72 நாட்களுக்கு பெரும் தனபரந்ததா நீங்கள் அமைய பெற்று ஏழு ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து மிகப்பெரிய ராஜ கூட்டத்திற்கு தலைவனாக இருக்கும் ராஜாவாய் வாழ்வது சிம்மராசிக்காரர்கள் நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.